Hello friends, welcome to our YouTube channel. நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த ஒரு ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸையும் நாங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வீடியோவாக போடுவோம். ஸோ நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போடக்கூடிய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் நாங்கள் கம்பல் பண்ண கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுடைய சுய விருப்பத்தின் கீழ் நீங்கள் நாங்கள் போடக்கூடிய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம்.
Welcome friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம போன வீடியோவில் வந்து எஸ்பிஓ வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அதை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எட்டு மாதமாக கிட்டத்தட்ட பிரேக் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த பிரேக்லாம் முடிஞ்சு பெர்மிஷன் லெட்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பெர்மிஷன் லெட்டர் வந்தோடனே பிரேக்கெலாம் கேன்சல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எஸ்பிஓ சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பெர்மிஷன் லெட்டரும் வந்துச்சு. இஓடபிள்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து அந்த போஸ்ட்டையும் போட்டிருந்தாங்க. அதுக்கு டீட்டெயிலாக ஆடி வாய்ஸ் மெசேஜோடு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ வந்து போன வீடியோவில் வந்து நான் நம்ம சேனலில் போட்டிருந்தேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த பெர்மிஷன் லெட்டரை போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அதை தொடர்ந்து ஒரு யூடியூப் லைவ் ஒன்று கண்டக்ட் பண்ணாங்க. அதாவது ஒரு லைவ் கிடையாது, ரெண்டு லைவ். ஃபஸ்ட் லைவ் பார்த்தீங்கன்னா, அந்த பெர்மிஷன் லெட்டர் வந்துருச்சு இல்லையா, ஸோ அதுக்கப்புறம் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும், அடுத்தடுத்த ப்ராசஸ்லாம் பண்ணணும் இல்லையா. ஸோ அதெல்லாம் எப்பப்போ என்னென்னைக்கு என்னென்ன ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு கிறிஸ்டல் கிளியராக அந்த லைவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ லைவ் நிறைய பேரால் போக முடியாத சூழ்நிலை வந்திருக்கும். ஸோ அந்த லைவை நான் வந்து அட்டன் பண்ணியிருந்தேன். அந்த லைவோட வீடியோவையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அந்த லைவ் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது அவங்க அடுத்தடுத்த ஒர்க் அந்த டேட்டு அதெல்லாம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் கூட இன்னொரு லைவ் தொடர்ந்து வச்சுருந்தாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷனுக்காக தான். நிறைய பேர் வந்து அவங்க சொன்ன அந்த டாபிக் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஏதாவது புது டாபிக் இருந்தால் அதை பற்றி கொஷின்ஸ் கேளுங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன்னு சொல்லி ட்ரெயினர் சங்கர் சார் வந்து லைவ் கண்டக்ட் பண்ணியிருந்தார். ஸோ பார்த்தீங்கன்னா அதுலேயும் நிறைய பேர் கொஷின் கேட்டாங்க, அவரும் நிறைய கொஷினுக்கு ஆன்சர் பண்ணார். ஸோ அந்த லைவோட வீடியோ அந்த வீடியோ லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் தெ தெளிவாக பார்த்துக்கோங்க. நான் ஷார்ட்டாக தான் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் எல்லோரும் அந்த லைவ் வீடியோ பெருசாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா லைவில் தான் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதில் ஜஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நம்ம சேனலில் இந்த வீடியோவில் நான் போடுறேன். ஸோ நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த லைவ் வீடியோ லிங்க்கை கொடுத்துருக்கேன். ரெண்டு லைவ் வீடியோ லிங்க்கையும் நீங்கள் க கம்பல்சரி நீங்கள் பார்த்தே தான் ஆகணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எட்டு விஷயங்களை தான் அவங்க அடுத்தடுத்த ப்ராசஸாக பண்ண போகிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா general all complaints and last five topics within ten days. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் அவங்க அவங்க ஐடியில் இருந்ததாக நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் சொல்லி சொல்லியிருந்தாங்க. என்னோடய ஐடி வந்து லாகின் ஆகலை, நான் எஸ்பிஓ மெம்பர் இல்லைன்னு காட்டுது, என் ஐடி வந்து பிளாக்குன்னு காட்டுது, ஸோ எங்கள் ஐடிலாம் அப்படி காமன் ப்ராப்ளமில் இருக்குது, என் ஐடி இப்படி இண்டிவிஜுவல் ப்ராப்ளமில் இருக்குது, ஸோ இந்த மாதிரி ஐடிஸ்லாம் நான் இதை சேஞ்ச் பண்ணணும், இந்தந்த விஷயம் தப்பாக கொடுத்துட்டேன் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய மிஸ்டேக் இருக்கிறதா சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ரெக்வஸ்ட் எல்லாத்துக்குமே வந்து அவங்க மெயில் போட சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ மோஸ்ட்லி மெயில் போட்டவங்க எல்லாருக்குமே அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் கிளியர் பண்ணிட்டாங்களாமா. அண்ட் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறதாவும் அதை இந்த டென் டேஸ்க்குள்ளே எல்லாருடைய ஐடியில் இருக்க ப்ராப்ளத்தையும் கிளியர் பண்ணுறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. இது first point. And second point பார்த்தீங்கன்னா new plan launch at seventeen seven two thousand twenty four. அதாவது பார்த்தீங்கன்னா எஸ்பிஓட நம்ம ஸ்டார்டிங்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தப்போ பேசிக்கு, கோல்டு, டைம இது சில்வர் இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா அதுவும் பேசிக் சில்வர், ப்ரீமியம் சில்வர் இப்படிலாம் இருந்துச்சு. அது அதுக்கு நம்ம இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, இவ்வளோ ரெஃபரு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பட் இப்போ ரெஃபர் அண்டு இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கிடையாது. ஸோ இந்த இந்த மாதிரி த்ரீ ஒரு மூணு கேட்டகரி ஒர்க் இருக்கிறதாகவும், அது யார் யார் எந்த ஒர்க்கில் வந்து செலக்ட் ஆவாங்க அப்படின்னு வந்து வரக்கூடிய நாட்களில் தான் ச தெரிய போகுது. ஆனால் முன்னே இருந்தது மாதிரியே இப்போ வந்து அமௌண்ட்டு முன்னே இருந்த சேலரிக்கு இப்போ வரப்போகிற சேலரிக்கு வித்தியாசம் இருக்கிறதாகவும், ட்ரைனிங் பீரியட் ஒன்று இருக்கிறதாகவும், அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஸ்டார்டிங் டென் கே சேலரியும் வரப்போகிறதாகவும், அது நாலு மாதம் ட்ரைனிங் பீரியட், நாலு டு ஆறு மாதம் ட்ரைனிங் பீரியட் நடக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்குமே டென் கே சேலரி அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்டு மொ மொதல் மாதிரி நம்ம இந்த இந்த மாதிரிலாம் கேட்டகிரி வைஸ் இருக்க மாட்டோம். பேசிக் சில்வர் இந்த மாதிரி ப்ரீமியம் சில்வர் இந்த மாதிரிலாம் இருக்காது. அதுக்குன்னு தனியாக ஒரு மூணு கேட்டகிரி இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல். ஸோ யார் யார் எதில் வருவாங்க, ஒரு குறிப்பிட்ட பேர் நிறைய சம்பாதிக்கலாம், இந்தந்த பிளானில் இவ்வளோ சம்பாதிக்கலாம், இதில் இருக்கவங்க ஆனால் அதில் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எந்த பிளானில் செலக்ட் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணுற ஆரம்பிக்கிறோமோ அந்த பிளானில் தான் கடைசி வரைக்கும் நம்ம ஒர்க் பண்ண முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதை அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷனில் கொடுக்குறதாவும் சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் யார் யார் எந்த மாதிரி ஒர்க்லாம் செய்ய முடியும்னு அவங்க என்ன பிளான் லான்ச் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ அடுத்த பிளான் லான்ச் ஆகும்போது அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஆனால் பிளான் லான்ச்சுட்டு பார்த்தீங்கன்னா செவன்டீன் செவன் அப்போ பண்ணுறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பிடிஓ ஆஃபீஸர் செலெக்ஷன் வந்து eighteen seven two thousand twenty four, அதாவது பிளான் லான்ச் பண்ண அடுத்த நாளே பிடிஓ ஆஃபீஸர் செலெக்ஷன் வந்து நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு யார் யார் எலிஜிபிள் ஆவாங்க, எப்படி செலக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ப்ராசஸையும் அடுத்தடுத்து சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. பிடிஓ ஆஃபீஸர் செலெக்ஷன் வந்து பதினெட்டாம் தேதி நடக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அண்ட் ஃபோர்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் பேஸ்டு மெம்பர் ஸ்பிளிட். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்க்கும் இப்போ மொத்தமாக இருக்கிற எல்லாரையுமே பிரித்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் இவன் இவ்வளோ ஒர்க்கர்ஸ் தான் இருக்க போகிறாங்க, இவ்வளோ மெம்பர்ஸ் தான் இவ்வளோ டிஸ்ட்ரிக்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்ப்ளிட் பண்ண போகிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்ப்ளிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்தந்த ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு ஆர்கனைசேஷன் மாதிரி இருக்கும், அவங்க அவங்களுக்குன்னு ஒவ்வொரு லீடர் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக் வைஸில் மெம்பர்ஸ் எல்லாம் ஸ்ப்ளிட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மெம்பர்ஸில் இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்கலாம் இங்கே ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மெம்பர்ஸை வந்து டிஸ்ட்ரிக் வைஸ் ஸ்ப்ளிட் பண்ண போகிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை தான் எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி. Refund and withdrawal starts on twenty seven seven two thousand twenty four. Refund ஆகட்டும், எஸ்பிஓ வேண்டாம் எங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறவங்களாகட்டும், இது வரைக்கும் வாலெட்டில் சேர்த்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வாலெட்டோட வித்ட்ராவல் எப்போ அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் அந்த வாலெட்டோட வித்ட்ராவையும் கொடுத்து எல்லாருக்குமே கம்பல்சரி ரீஃபண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எஸ்பிஓ வேணான்னு சொல்கிறவங்களுக்கும் ரீஃபண்டு வாலெட் அமௌண்ட்டை கொடுத்து வெளில அனுப்ப போகிறதாகவும், எஸ்பிஓவில் இருக்கிறவங்களுக்கும் ரீஃபண்டை வந்து தருவாங்க. ஆனால் முதல்ல வித்ட்ராவை கொடுத்துருவாங்க, ரீஃபண்டை வந்து ஒரு போனஸ்னு சொல்லி தான் தர மாதிரியும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா twenty seven seven two thousand twenty ஃபோரில் ரீஃபண்ட் ரெக்வஸ்ட்டை வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களாம். அன்னையிலேருந்து ஒரு ஒன் வீக்குள்ளாரே வித்ட்ரா ரெக்வஸ்ட்டையும் கொடுக்க சொல்லிடுவாங்களாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரீஃபண்டு தான் கொடுப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ரீஃபண்டை கொடுத்து முடிச்சுட்டு தான் வித்ட்ராவல் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. எஸ்பிஓ விட்டு வெளியில் போகிறவங்களுக்கு தான் முதல்ல அமௌண்ட்டை வந்து கிரெடிட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆகஸ்ட் எண்டுக்குள்ளாரையே, அதாவது அந்த ஒன் மந்த்து, அதாவது மொதல் மாதிரி வந்து சீக்கிரமாக வித்ட்ரா வராது. Because refund முதல்ல போடுறதுனால வித்ட்ராவல் வந்து போன தடவை எஸ்பிஓவில் வந்துட்டு இருக்க மாதிரி சீக்கிரம் வராது, கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் ஒன் மந்த்து தான், ஒன் மந்த்துக்குள்ளாரையே எல்லாருக்குமே வித்ட்ரா கிரெடிட் ஆகிற மாதிரி நாங்கள் பண்ண போகிறோம். அப்போ தான் நான் வாலெட்டெல்லாம் ஜீரோ பண்ணிட்டு ஒர்க்கையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக காட்ட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன்லேருந்து ரீஃபண்டு ஸ்டார்ட் ஆகும் அண்ட் ஒர்க்கும் சைட் பை சைடாக ஸ்டார்ட் ஆகுங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. எஸ்பிஓவில் நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறதும் அப்போவே அந்த அந்த அதாவது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு டு டென்க்குள்ளே, ஆகஸ்ட் டேட் ஒன்லேருந்து டேட் டென்னுக்குள்ளே கம்பல்சரியாக எஸ்பிஓவில் நம்ம பழைய மாதிரி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஒர்க்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் ஈஸியாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் பத்தாம் தேதிக்குள்ளே கம்பல்சரி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி செவன்லேருந்து ரீஃபண்ட் ஸ்டார்ட் ஆயிரும். ஆகஸ்ட் எண்டுக்குள்ளாரியே, ஆகஸ்ட் மந்த் முடியறதுக்குள்ளாரியே எல்லாருக்குமே வித்ட்ராவலும் கொடுத்து வாலெட்டை ஜீரோ பண்ண போகிறதா கம்பல்சரி நடக்கும் அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா new group open by language wise. அதாவது நிறைய லாங்குவேஜஸ் இருக்கிறதுனால, அதாவது பார்த்தீங்கன்னா தமிழை தவிர அதர் லாங்குவேஜ் கைஸும் எஸ்பிஓவில் இருக்காங்க. ஸோ லாங்குவேஜ் வைஸாக அவங்க அவங்களுக்குன்னு ஒரு குரூப் வச்சு அந்தந்த லாங்குவேஜில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அவங்கள ஈஸியாக ஒர்க் பண்ண வைக்கிறதுக்காக இந்த ப்ராசஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. And new plan based member ஸ்ப்ளிட்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த மூணு விதமாக பிளான் பிரிய போகிறதா சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. அதில் மெம்பர் ஸ்ப்ளிட் பண்ணி தான் போட போகிறாங்களாம். இவ்வளோ இவ்வளோ மெம்பர் தான் இந்தந்த பிளானுக்கு வர முடியும், இந்தந்த மெம்பரால் வந்து இதை இதை பண்ண முடியாது, இது இவங்க அதாவது இப்போ டூ ஃபஸ்ட்டு டூ ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து அதிகப்படியான இன்டர்நெட் நாலேஜ் இருக்கணும், அதுக்கு மேலே பேசிக்காக சும்மா சின்ன சின்ன ஒர்க் பண்ணுறவங்களாம் தேர்ட் கேட்டகிரியில் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளாக அந்த லைவில் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து மெம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் அந்த இந்த நியூ பிளான் வந்து பேஸ் பண்ணி தான் மெம்பர்ஸ் பிரிய போகிறதா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா S B O next business member select. அதாவது எஸ்பிஓ இன்னொரு நியூ அப்டேட்டையும் அந்த லைவில் கொடுத்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஓ இது வரைக்கும் ஆன்லைனில் பண்ணிக்கிட்டு இருக்க ஒர்க் இல்லாமல் ஆஃப்லைன்லேயும் ஒரு நியூ பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். ஸோ அது இது வரைக்கும் எஸ்பிஓவில் அந்த அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணதே கிடையாதாம்மா. இப்போ புதுசாக தான் அந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். அந்த இன்னொரு பிஸ்னஸையும் கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணி அதுலேயும் எல்லோரையும் இன்வால்வ் பண்ணுறதா எல்லோரும் பண்ணிக்கலாம், அதையும் யார் யார் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதையும் ஸ்ப்ளிட் பண்ணி தான் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரெண்டாவது பிஸ்னஸை யார் யார் பண்ண முடியும், யார் யார் எலிஜிபிள் அப்படிங்கிறத அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் எஸ்பிஓ அந்த லைவில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை அனௌன்ஸ் பண்ணது இதுதான். அண்ட் நிறைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸையும் கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் வந்து அந்த டேட்டு அந்த அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கான ஒரு ஷார்ட் பாயிண்ட்ஸ் மட்டும்தான். நீங்கள் முழுசாக என்னென்ன ரீசன் எஸ்பிஓவில் ஸ்டார்டிங்லேருந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிற இம்பார்ட்டன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லைவ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். And notice board official you அந்த டெலிகிராம் சேனலுடைய லிங்க்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
எல்லோரும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் நம்மளுடைய டிஜிட்டல் ப்ரமோட்டர்ஸோட அஃபீஷியல் டெலகிராம் சேனல் லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நாங்கள் அந்த சேனலில் எஸ்பிஓட அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன்ஸை போஸ்ட் பண்ணி உங்களை கைட் பண்ணுவோம். அண்டு நியூ மெம்பர்ஸை பற்றி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போதைக்கு நியூ மெம்பர்ஸ் ஜாயினிங்கை கம்பல்சரி நிறுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பெனி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமும் இப்போ ஆகஸ்ட் டென்க்குள்ளே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க இல்லையா? ஸோ ஸ்டார்ட் பண்ணவும் வந்து ரெஃபரல் கிடையாது, இப்போ இருக்கிறவங்களை வச்சு மட்டும்தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதோடைய கன்ஃபர்மேஷனையும் வரக்கூடிய நாட்களில் கொடுத்துருவாங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Because அடுத்தடுத்து வரக்கூடிய எஸ்பிஓட இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஸோ அதையெல்லாம் நம்ம சேனலில் கண்டிப்பாக வீடியோவாக போடுவோம். ஸோ அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட போட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அப்போத்துக்கு அப்போ உடனே அப்டேட் ஆகிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. Thank you.